தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில மிக கடுமையான விமர்சனங்கள் திமுக மேல வைக்கப்பட்டிருந்தது இல்லையா? ஆனா இப்ப தேர்தல் முடிவுகள்ல பார்க்கும்போது ரொம்ப சொற்பமான ஒரு வாக்குகள் தான் நாம் தமிழர் வேட்பாளர் பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10,000 சில்லற வாக்குகள் தான் பெற்றிருக்காங்க. இது எதை எடுத்துக்கலாம்?
இன்னும் அடுத்தடுத்த தேர்தலில் அவர் வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் இன்னும் அதிகமான பாடத்தை கற்பிக்க தயாராக இருக்கின்றார்கள்.
விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 1.25 லட்சம் வாக்குகள் டிஎம்கே மட்டுமே வாங்கியிருக்கு. இப்போ இந்த முடிவுகள்ல பார்க்கும்போது அதிமுகவுடைய ஓட்ஸ் எல்லாமே டிஎம்கேக்கு வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய பாதை செயல்களை பொறுத்தளவில் இன்னார் இனியவர் என்று இல்லாமல் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் தேர்தல் முடிந்தவுடன் அவர் சொன்ன வார்த்தை வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்தே அமைந்திருக்கின்ற அரசு இந்த அரசு. வாக்களித்தவர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையிலும் வாக்களிக்காதவர்கள் இவர்களுக்கு நாம் வாக்களிக்க தவறிவிட்டோமே என்று வருத்தப்படுகின்ற அளவிற்கும் எங்களுடைய பணிகள் அமையும் என்றார். அவர் அன்றைய வார்த்தைக்கு எடுத்துக்காட்டுத்தான் இன்றைக்கு விக்கிரவாண்டியிலே மாற்றுக் கட்சியினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து வாக்களித்திருக்கின்றார்கள். அவருடைய மக்கள் நல திட்டங்களால் இன்றைக்கு மக்கள் நல முதல்வர் என்ற ஒரு மகத்தான பெயரோடு ஒன்றியமே திரும்பி பார்க்கின்ற அளவில் ஒரு வலுவான தலைவராக, இந்தியா கூட்டணியினுடைய வலிமை மிக்க தலைவராக தமிழகத்திலே அமைந்திருக்கின்ற அவர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் கிட்டத்தட்ட 6-7 ஆண்டுகளுக்கு மேலாக ஒருங்கிணைத்து நடத்தி வருகின்ற ஒரு அரசியல் தீர்க்கதரிசியாக இன்றைக்கு மக்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்ற, மக்கள் இதயங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கின்ற ஒரு தலைவர், அந்த தலைவரால் கிடைக்கப்பட்ட வெற்றியாக இந்த வெற்றியை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இந்தியா கூட்டணி போட்டியிட்ட தொகுதிகள் இருக்கு இல்லையா நாடு முழுவதும், அதுல பெரும்பாலான தொகுதிகளில் இந்தியா கூட்டணி தான் ஜெயிச்சிருக்கு. எதிர்கட்சிகள் வந்து 1-2 தொகுதிகள் மட்டும் தான் இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்கக்கூடிய சூழல்.
இதுதான் இன்றைய நிலைமை, ஒன்றியத்திலே நிலவுகின்ற நிலைமை. தொடர்ந்து இந்தியா கூட்டணி அனைத்திலும் வெல்லும். நிச்சயம் இந்தியா கூட்டணி இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து இடங்களிலும் அதன் பேர் சொல்லும்.
Encounter sir Armstrong.
அது விசாரணையில் இருக்கின்றது, காவல்துறை புலனாய்வில் இருக்கின்றது. இன்னார் இனியவர் என்று இல்லாமல் தவறு யார் செய்திருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற்று தருவோம் என்று முதலமைச்சர் கூறியிருக்கின்றார். ஆகவே விசாரணையில் இருப்பதால் அது குறித்து கருத்துக்களை தெரிவித்து விசாரணைக்கு குந்தகம் ஏற்படக்கூடாது. நிச்சயம் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் நீதியின் பக்கம் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்ற ஆட்சி இந்த ஆட்சி. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களை தப்பவிட மாட்டார்கள்.